பைக்கில் ஆவரேஜாக hundred to one twenty kilometre per hour ஸ்பீடில் போனோம் அப்படின்னா நிலாவுக்கு one thirty three days to one sixty days வரைக்கும் ஆகும். இதுவே நம்ம லைட் ஸ்பீடில் போனால் எவ்வளோ நேரத்தில் போக முடியும்னு பார்ப்போமா? Welcome to daily space crunches of C-STERC. Light ஸ்பீடில் ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா nearly three lakhs kilometre per செகண்டில் நம்மளால் ட்ராவல் பண்ண முடியும். அதாவது நம்ம ஏர்த்தை செவன் பாயிண்ட் ஃபைவ் டைம் சுற்றி வர முடியும். இதே ஸ்பீடில் நம்ம மூணுக்கு ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா ஒன் பாயிண்ட் டூ எயிட் செகண்ட்ஸ்லேயே நம்மளால் ரீச் பண்ண முடியும். அடுத்து நம்ம சன்னுக்கு ட்ராவல் பண்ணோம் அப்படின்னா எயிட் மினிட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ்லேயே நம்மளால் ரீச் பண்ணிடலாம். சூரியனுக்கு பக்கத்தில் இருக்க பிளானட்டான மெர்க்குரிக்கு போகணுன்னா ஃபைவ் மினிட்ஸ் செவன் செகண்ட்ஸ்லேயே ரீச் பண்ணிட முடியும். நெக்ஸ்ட் பிளானட்டான வீனஸ்க்கு போகணுன்னா டூ மினிட்ஸ் நைன்டீன் செகண்ட்ஸ்லேயே ரீச் பண்ணிடலாம். ரெட் பிளானட்டான மார்ஸுக்கு போகணுன்னா ஃபோர் மினிட்ஸ் டுவெண்ட்டி செகண்ட்ஸ்லேயே நம்மளால் ரீச் பண்ண முடியும். சோலார் சிஸ்டம்லேயே பெரிய பிளானட்டான ஜூபிட்டருக்கு போகணும் அப்படின்னா thirty four minutes fifty seven செகண்ட்ஸ்லேயே நம்மளால் போக முடியும். அழகான ரிங்ஸ் இருக்க சாட்டனுக்கு போகணும் அப்படின்னா ஒன் ஹவர் லெவன் மினிட்ஸ்லேயே நம்மளால் ரீச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பிளானட்டான யுரேனஸ்க்கு போகணும் அப்படின்னா டூ ஹவர்ஸ் த்ரீ மினிட்ஸில் நம்மளால் ரீச் பண்ண முடியும். நெக்ஸ்ட் பிளானட்டான நெப்டியூனுக்கு போகணும்னா ஃபோர் ஹவர்ஸ் ஒன் மினிட்லேயே நம்மளால் ரீச் பண்ணிட முடியும். அப்படி பார்த்தா நெப்டியூனுக்கு பைக்கில் hundred to one twenty kilometre per hour ஸ்பீடில் போகணும் அப்படின்னா nearly four thousand year to five thousand years வரைக்கும் ஆகும். நார்மலாக பைக் ஸ்பீடில் hundred to one twenty kilometre per ஸ்பீடில் போகிறீங்கன்னா ஸ்பீட் த்ரில்ஸ் பட் கில்ஸ். மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.